ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல ஃபுல்லா திணிச்சு வச்சிருக்காங்கல்ல, சோ அதுக்குமே அவங்க வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. சோ
கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
அதை தான் யூஸ் பண்ணணும். சோ அது இல்லைன்னா நீங்க ஜக்லனா நீ சிந்திருவ, நீ இது பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லி.
என்ன பங்கு?
ஸோ 2 3 எங்க வீட்ல ஹால்லயும் 4 டஸ்ட்பின் இருக்கும். எந்த கார்னர்ல பார்த்தாலும் டஸ்ட்பின்ஸ் இருக்கும்.
ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது.
இல்ல சார், அது இப்படி சீப்பி எனக்கு பார்த்து குடிச்சிட்டு அது அப்படியே டக்குன்னு வாங்கி குடிக்க எனக்கு ரொம்ப
முடியல முடியல.
ஆக்சுவலி டேபிள் இவ்வளோ ஐட்டம்ஸ் இருந்தாலே அவங்க குறை சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
நான் work from home sir, IT.
உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் எவ்வளவு டார்ச்சரா இருக்கு தம்பி?
ரொம்பவே சார்.
ரொம்பவே.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இல்ல ஆக்சுவலா பெஞ்சில் வச்சதுக்காக ஹெச்ஆர் போய் ஒருத்தன் புலம்புவான்ல, அந்த லெவலுக்கு. ஐயோ ஹெச்ஆரா? கொஞ்ச நேரம் கழிச்சு குடிங்க.
இல்ல சார், அப்ப இன்னும் ஜெர்ம்ஸ் ஜாஸ்தி ஆயிடும். அதனால நீ வச்சுக்கோ இன்னைக்கு.
வர நிறுத்துற அவன பைத்தியக்காரப்ப.
ஆனாலுமே என்ன இருக்குன்னா, சோ அவங்க வீடியோ கால் பண்ணும்போது
சொல்லு,
அவங்க பேபி வந்து பிறந்திருக்காங்க சார், அம்மா வீட்ல தான் இருக்காங்க. சோ அவங்க வீடியோ ரொம்பவே நிம்மதியா இருக்கு சார்.
எவ்வளவு நிம்மதியா இருக்கு?
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
திருப்பி வச்சிரு. அது சிங்க்ல போடாம ஏன் இங்க வச்சிருக்க?
இப்பதான் சாப்பிட்டேன்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு எதுக்கு இங்க வச்சிருக்க டேபிள் மேல?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என் கூட எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு என் பின்னாடியே வருவாங்க. நான் எந்த பொருள் எடுத்து எங்க வைக்கிறனோ ஆப்போசிட்டா வச்சிட்டேன்னா அதை உடனே எடுத்து அங்க வைக்கணும். நான்
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பூட்டிட்டு இங்கிட்டு ஹாலு, அப்புறம் கிச்சனு பூட்டி முடிச்சு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு திறந்துருவோன்னு பார்த்தா தட்டிட்டே இருப்பாங்க சார்.
கோயந்தாசாமி,
சின்ன குழந்தை இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு களைச்சு போட்டு வச்சிருக்கோம் விட திரும்ப அவங்களுக்கு தானே அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்
சார். Dress ஒரு அந்த டாய்லெட் சிங்க்ல பட்டுட்டா என்ன ஆயிடும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அது உடம்பு ஃபுல்லா ஊறுற மாதிரி இருக்கும் சார். அது
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கார்னர்ஸ்ல நாட் போட்டு நீங்க உள்ள இன்சர்ட் பண்ணிடுங்க.
இதுக்கு பேசாம நீங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு பொத்துன்னு விழுந்துருங்க.
கால் மிதியே மிதிச்சின்னு உள்ள போறோம். கால் மிதியை மெரிக்கிற கால் மிதி அழுக்காயிடுமே.
உங்களுக்கு ஒரு கேவலமான பிறப்பு.
கால்
இல்ல, கால் மிதி ஆக்சுவலா எதுக்கு அப்ப?
வெறும்
அது பேர் டோர் மேட் தான் அவங்க சொல்றாங்க. கால் மிதி இல்லையா?
ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
கொடையை எடுத்து போனேன் வெளியில, கீழே தனியாயிடுது. ஏன் கொடையை நினையாத எடுத்துன்னு வரக்கூடாதா?
ஆஹா,
இதாயிடும், நனைஞ்சிரும்.
உங்களுக்கு டோர் மேட்ல காலுக்கு போய் ஏன் படக்கூடாதுங்கிறீங்க?
அழுக்காயிடும்.
அழுக்காயிடும்.
இல்லைங்க, 3 தொடப்பம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு தொடப்பம்.
ஒவ்வொரு ஏரியாக்கு.
ரொம்ப தொந்தரவா இருக்குது சார். ரொம்ப
எல்லாம் எச்சி பண்ணி குடிப்பாங்க. ஸ்மோக் பண்றவன், குடிகாரன், உங்க வீட்டுக்கு வர தகுதி இல்லாதவன்.
என்ன கொடுத்துற நீ?
பார்ப்பதற்கு அழகா இருக்கும். நம்ம ஒரு சாதாரண கப்பில் நம்ம குடிப்போம், அவங்களுக்கு ஸ்பெஷல் கப்பு கொடுப்போம்.
அது அது எனக்கு தெரியாதா?